வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் சந்ததி சர்வநாசம், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் ஐந்துனுக்குடையோன் ஐந்துக்கு ஆறெட்டு பன்னிரட்டில் உந்திட பாவராகிய ஊறி வாழும் நாளில் வந்தவன் குலங்களெல்லாம் மாய்வுடன் நாசமாகும் செந்திரு அணைமாதே செய்தியை அளித்துப்பாரே சொன்னது செய்யுள். இதனுடைய பொருள், ஐந்து குடையவன் ஐந்தாம் இடத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் மறைந்து பலவீனமுற்று பாவர்களின் சூளுமைக்கு உட்பட்டிருந்தால் அந்த ஜாதகனுடைய குலம் நாசமடையும், அவனுக்கு பின் சந்ததி தொடராது. திருமகளை போல அழகிய பெண்ணே, இதனை ஆராய்ந்து அறிந்து சொல்வாயாக சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பெரிய செல்வங்கள் வச்சிருக்காங்க, சந்ததிகள் இல்லை. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அடியனிடம் ஜோதிடம் பார்க்க ஒரு செட்டு வந்துருந்துச்சு. வந்திருந்தவங்க பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரு பெரிய பெரிய காரெலாம் வந்திருந்தாங்க. பென்ஸு காரு, ஆடி காரு, இப்படி. எனக்கு முதல்ல தெரியல. நான் உட்காந்துருக்கேன், வரவங்கள வெயிட்டிங் ஹாலில் உட்கார வச்சுருவேன். இப்படி வந்தாங்க, ஜோசியம் பார்க்கணுங்க அப்படின்னாங்க. உட்காருங்க லைனாக தான் அப்படின்னோம்.
இல்லை எங்களை தனியாக பார்க்கணும் அப்படின்னாங்க. நான் இங்கே தனியாக தான் இருப்பேன், வெயிட்டிங் ஹால் தனியாக தான் இருக்கும், இங்கே பேசுகிறது தெரியாது. இல்லை யாரும் இல்லாதப்பயே பார்க்கணுன்னு நாங்கள் நினைக்கிறோம், எங்கள் ஓனர் நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. வந்திருந்தாலே ரொம்ப நல்லா இருந்தார் எங்கள் ஓனர்னாங்க. அப்படி வாய்ப்பில்லை, என்னுடைய லஞ்சு டைம் நான் ஒரு பிரேக் கொடுத்துருவேன், அப்போ லாஸ்ட்டாக வேணால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆள் இருக்காது அப்படின்னு சொன்னோம். மறுபடியும் கீழே போயிட்டு, கீழே காரில் வந்திருக்கிறாங்கன்னெலாம் எனக்கு தெரியாது. வந்து சரி வெயிட் பண்ணுறோம், அதுக்கு மேலே அப்பாயின்மெண்ட்டு கொடுக்க வேணாம்னு சொன்னார். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான பீஸை கொடுத்துட்றேன்னாங்க. எனக்கு கொடுக்க வேண்டிய பீஸ் கொடுத்தா கூட போதும், நான் பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி மனசுக்குள்ளே ஏதோ அவங்க முக்கியமானது கேட்குறாங்களோ என்னமோ தெரியலன்ட்டு ஆளுங்களை பற்றி தெரியாது, இருந்தவங்கள சரியாகவும் செஞ்சுட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவும் அனுப்பிச்சிட்டு இவங்க வெளியே பார்த்தீங்கன்னா வண்டி கிண்டி இல்லைன்னு ஒன்று மேலே வந்து வரலாங்களான்னாங்க. வந்தாங்க. வந்தவங்க பார்த்தா எல்லாருமே நடமாடும் நகைக்கடை மாதிரி இருக்காங்க. சுற்றி நின்றுக்கிட்டாங்க. அதில் ஸ்டாஃப்ஸுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி நின்றுக்கிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் பயமாயிடுச்சு, ஏதோ துடுக்குத்தனமாக இவங்ககிட்ட பேசிட்டோமோ அல்லது இவங்களுக்கு பலன் சொல்லும்போது ஏதோ துடுக்குத்தனமாக வந்துருச்சுன்னா இவங்கள பார்த்தா பயமாக இருக்குதே, எனக்கு கொஞ்சம் பயந்த சுபாவம் தான் அப்படின்ட்டு சரி மனசில் நான் கடவுளை கும்பிட்டுக்கிட்டு யாருக்குன்னாலும் சரியாக தான் சொல்லணும்னு நினைப்பேன். இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிட்டு சொல்லுங்கய்யா அப்படின்னு. அப்புறம் பலன் நான் சொல்லிக்கிட்டே வந்துட்டு நான் கொஞ்சம் ஒரு ட்ராக்கை மாற்றுவேன். ஜாதகத்தில் எவ்வளவு நல்லது இருந்தாலும் கெட்டது உள்ளார இருக்குன்னா இந்த கெட்டது வந்து நல்லதை ஆக்கிரமிப்பு செஞ்சிரும். இந்த கெட்டது அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன அப்படின்னா சம்பந்தப்பட்ட ஜாதகருடைய பரம்பரையில் தாத்தாவோ கொள்ளு தாத்தாவோ பார்த்தீங்கன்னாக்கா கர்ப்ப பெண்களின் உயிரிழப்புக்கு காரணம். இது என்ன பண்ணுது, அந்த கர்ப்ப பெண்ணுடைய சாபம் பாவம் விஷயங்கள் உங்களை விடாது, சந்ததி வளர்ச்சி கொடுக்காது. அதாவது மனசையும் பாதிக்கக்கூடாத மாதிரி பேசணும் இல்லையா அப்படின்னும். வந்தவர் அப்படியே கண்ணில் தண்ணி வந்துருச்சு. அப்புறம் எனக்கே ஏண்டா மனசை புண்படுத்திட்டோமோன்னு கூட நினைச்சேன். சொல்கிறார், அவங்க ஜமீன்தார்களாம். இன்றைக்கி அவங்களுக்கு வந்து நானூறு ஐநூறு ஏக்கர் நிலம் இருக்குது. ஒரு பீரியடில் அப்படியே ஆஹா ஓஹோன்னு வந்தவங்க படிப்படியாக எல்லா விஷயத்துலையும் சிக்கலுக்கு வராங்க. இன்றைக்கி சொத்து இருக்குதுன்னாலும் ஒரு பக்கம் முக்கியஸ்தர்களுக்கெல்லாம் வரக்கூடாத நோயெல்லாம் வந்துடுச்சு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் மட்டும் இல்லை, யாருக்குமே குழந்தைகள் இல்லை. எல்லாத்துக்கும் கல்யாணம் என்ன பண்ணி பார்த்தாச்சு, அதுவே சிரமப்படுத்தி தான் சிரமப்பட்டு தான் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இதெல்லாம் அவங்களே சொன்னது. அப்புறம் அவங்களே சொன்ன விஷயம் என்னென்னா, இவங்க நிறைய பேர்த்துக்கு வேலை கொடுத்துருக்கவங்க, இவங்க வீட்லேயே வேலை செய்கிற இவங்க வீட்டாளுங்க எப்படியோ சரி பண்ணி அந்த பெண்ணுக்கு கர்ப்பம் ஆயிடுச்சு. கர்ப்பம் ஆயிட்டப்ப அந்த பெண், நான் கர்ப்பம் ஆயிட்டேங்க, நீங்கள் என்ன சொன்னீங்க, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்க, அதுக்குண்டானது பாருங்க அப்படின்னு சொல்லும்போது சம்மந்தப்பட்டவர், இவ கர்ப்பம் ஆயிட்டன்றா, இவ வேலைக்காரி, நாம் ஜமீன்தார், நம்மளை எப்படி நம்ம வீட்டில் இதை சொல்ல முடியும் அப்படின்ட்டு இவங்களே யோசித்து, இல்லை அது முடியாது, நீ கருவை கலைச்சிரு, உனக்கு எவ்வளோ வேணாலும் பணம் தரேன், நிலம்புலன்கள் கூட எழுதி வைக்கிறேன் அப்படின்னு கேட்டப்ப, இல்லை இல்லை நீ வந்து கல்யாணம் தான் பண்ணிக்கிறேன்னா உங்கள் வீட்டில் இடம் தரேன்னு அதை செய், இல்லைன்னா நான் ஊரை கூட்டி சொல்லிவிடுவேன் அப்படின்னு சொன்னப்ப ஒரு ரெண்டு நாள் டைம் கொடு அப்படின்ட்டு இந்த ரெண்டு நாளில் இவர் வீட்டில் சேர்க்கணுங்கிற எண்ணத்தை விட்டுட்டு, கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணத்தை விட்டுட்டு அந்த அம்மாவை கொலை செய்கிறதுக்கு உண்டான ஏற்பாடை பண்ணிட்டார். இவங்க இடத்துலையே ஒதுக்குப்புறம், அதாவது அந்த இடத்துக்கு அடிக்கடி போயிட்டு வராத இடமா பார்த்து ஆட்களை நியமித்து ஒரு பள்ளம் மாதிரி தோண்டி அந்த பெண்ணை அடித்து மூட்டை கட்டி கொண்டு வந்து நடு இரவில் அந்த பள்ளத்தில் தள்ளியிருக்காங்க. அடித்தவங்க செத்து போயிட்டாங்கன்னு மூட்டை கட்டியிருக்காங்க. பள்ளத்தில் தள்ளின உடனே அந்த மூட்டை பிறல்றதை பார்த்துட்டு, ஐயா இன்னும் அவள் சாவலை போல இருக்கே, அவளை மேலே தூக்கி கொன்னுவிட்டு போட்டு தள்ளி மூடிடலாம். டேய் யாராச்சும் பார்த்தா பிரச்சனைடா, அவள் என்ன மூட்டையை தாண்டி மூடி இருக்கிறத, அந்த மண்ணெல்லாம் போட்டு மூடி இருக்கிறத தாண்டியா மேலே வந்துடுவா, போட்டு மூடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மூடிட்டாங்க. அது நடந்த ஒரு சில மாதங்களுக்கு அப்புறம் இருந்தே எல்லாமே சரியில்லாத போய் இன்னைக்கு சர்வநாசம், ஒன்றும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, இப்படியே பத்து வருஷம் போச்சுன்னா இந்த இடமும் இருக்காது, நாங்களும் இல்லை அப்படின்ட்டாங்க. அப்புறம் எல்லாம் பலவீனம் ஆயிட்டதாக தான் சொன்னாங்க. இப்போ என்ன, நான் சொன்னது அங்கேயே அப்படியே ஓடுது. அப்போ நான் வந்து பட்டும் படாமல் சொன்னேன்னாலும் கூட இப்படி ஒரு மோசம் செய்தவர்களுக்கு எப்படி சந்ததி வளர்ச்சி கிடைக்கும்? அப்போ என்னென்னா, ஜோதிடத்தில் இதற்கெல்லாம் தீர்வுகள் ஒரு பக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு, இப்படிலாம் ஒரு பூஜைகள் இப்படிலாம் செய்யலான்னு. ஆனால் நான் அந்த பூஜையே எல்லாத்துக்கும் சொன்னேன்னா கூட இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பளிச்சா பலிக்கும், இல்லைன்னா இல்லை. அப்படியே பலிக்குதுன்னா கூட ஒரே தடவையில் சரியாகும்னு எதிர்பார்க்கக்கூடாது. பெரிய காய்ச்சலாக இருந்தால் ஒரு ஊசி பத்தாத கூட போகலாம் அப்படின்னு தான் சொல்கிறோம், பலிக்காமல் போனாலும் போகலாம் அப்படின்னு தான் சொல்கிறோம். அந்த மாதிரி இவங்க முன்ஜென்மத்தில் பெரிய மோசம் செய்திருந்தால் சந்ததி சர்வநாசம் அடைந்தே தீரும். ஆக இந்த மாதிரி ஏதாச்சும் மோசம் செய்திருப்பார்கள். இதற்கு பார்த்தீங்கன்னா பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிற ஒரு தோஷத்தை ராமேஸ்வரத்தில் குவாலிட்டியாக செஞ்சுக்கிட்டு, ஏன்னா அந்த பூஜையை ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டு லட்சம் ரூபா வரைக்கும் கூட செய்யலாம், செஞ்சுக்கிட்டு அதே திருச்செந்தூர் முருகனை போய் கும்பிட்டா வாய்ப்பு தானே தவிர உறுதிப்பட இல்லை.
அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.